அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபத்தேழு இரண்டாயிரத்து எட்டு அதிகாலை நான்கு மணி. உன் இதயத்திற்கு நேசிப்பதற்கான சுதந்திரத்தை அளி. இவ்வுலகில் அதன் பணி அதுவே. அது தன்னையே வெளிப்படுத்தும் பொருட்டு அதை சூழ்ந்திருந்து அதனை ஊக்குவிக்கும் இரண்டு ஜீவன்களின் பக்கபலத்துடன். இச்செய்திகள் முழுவதிலும் தன்னை வெளிப்படுத்த இயல்வதே அதன் தனிச்சிறப்பு மிக்க அம்சமாகும். ஆன்மீக சத்துவம்.
மீடியம் சகோதரி, என் வாழ்க்கை உங்கள் கைகளில் இருக்கிறது. என் ஆன்மா உங்களைச் சேர்ந்தது, அது உங்களை வேண்டியழைக்கிறது. அது உங்களால், உங்களது மாட்சிமை மிக்க பிரகாசத்தால் மற்றும் தன்னை கொள்ளை கொள்ளும் இந்த அட்சுமமான அரிதான சக்தியால் செழித்து வளர்ந்து வளம் கொழிக்கிறது.
இப்போது முதல் நீ எங்களது சரித்திரத்தை. நம் அன்பிற்குரிய பாபுஜி மகராஜ் மற்றும் என்னை உள்ளடக்கிய சரித்திரத்தை சேர்ந்தவளாவாய். நமது பாடல்கள் ஐக்கியமாகி நம் பாதைக்கு பெருமை சேர்க்கின்றன. கவிதை நயத்தையும் தெய்வீக அழகையும் தன் பங்காக அவை அதற்கு அளிக்கின்றன. இவ்வாறு அலங்கரிக்கப்பட்டுள்ள அது தனது நீடித்த தன்மையை நிச்சயமாக ஆக்குவதற்குத் தேவையான அனைத்தையும் பெற்றிருக்கவில்லையா. நுண்ணுணர்வு திறன்மிக்க இதயங்கள் அதன் அருமையை உணர்ந்து பாராட்டும். தங்களது ஆன்மாவை வளமாக்கும் உணவை அவை பெற்றிருக்கும். இவ்வகையான விந்தையான தெய்வீக தூண்டல்கள் வேறொன்றால் ஈடுசெய்ய இயலாதவை. ஒன்றை ஒன்று நிறைவு செய்யும் உறவையும் அறிவொளியையும் அவை அளிக்கும். ஆன்மீக பயிற்சியில் கண்டிப்பை ஒழுங்கை கொண்டு வருவதற்கு அவை பக்கபாலமாக விளங்கும். நமது ஆன்மீக ஆர்வலர்கள் அனைவரும் இதை புரிந்து கொண்டு இத்தகைய கண்ணோட்டத்தில் வளர்ச்சி அடைவார்களாக. ஆன்மீக சத்துவம்.